Sundaram, how are you? எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறேன் டாக்டர்,
உடம்பு இப்போ ஓகேயா இருக்கா?
இருக்கிறேன். கொஞ்சம் சரிஞ்சு படுத்தாலும் நல்லா இருக்கணும்.
ம்.
வந்த சொல்லி போட்டு போட்டியல் நிமிந்து இழுத்து இழுத்து மூச்சு விட்டா தான் கொஞ்சம் நெஞ்சில இருக்க சளி வழியால வருவண்டு.
இப்போ யா நீங்கள் தொடர்ந்து படுத்திருந்தா சளி உங்களுக்கு மேலே வந்துடும். கொஞ்ச நேரம் நீங்கள் இருக்கணும்.
ஓ அதுக்கு ஓ ஓகேன்னு சொன்னாலும் என்ன
இப்பெல்லாம் ஓகே தானே? ம். ஆனால் உங்களை பற்றி கம்ப்ளைண்ட் வருது, மருந்து எடுக்கிறீங்களா இல்லையாமே, டஸ்ட்பினுக்கு போடுறீங்களாமே?
யார் அந்த வெள்ளை நர்ஸ் சொன்னாங்க?
ஆமாம்.
வெள்ளை நர்ஸோட நான் சிரிச்சு கதைச்சேன். என்ன டாக்டர் அப்ப நான் அப்ப வெள்ளை நர்ஸ் அந்த மருந்தெல்லாம் நான் குடிச்சேன்.
ம் ம்.
நான் உங்களை ஆம்பளையில கூட வேலை செய்வேன்.
ஏன் உங்களுக்கு நான் தொடர்ந்து நாம்பளை கொண்டு தந்தவரோ மருந்து?
கொண்டு இந்த அப்படி மருந்து அந்த சாப்பிடு ஒரு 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 அன்பா வருத்தத்துக்கு அன்பு கட்டிப்பிடி வைத்தியம் எல்லாம் இருந்தா இல்ல இல்ல அது இல்லை அது இல்லை அது இல்லை.
ஆஹா, கட்டிப்பிடி வைத்தியமோ?
அந்த அப்படி ஒரு அதை நினைக்கிற மாதிரி கதைச்சா டாக்டர் வருத்தங்கள்லாம் போடும்.
ம். பாத்தீங்களோ, நீங்கள் இப்போ 911க்கு அடிச்சு எமர்ஜென்சியாக வந்து படுக்கையில் கிடந்த நீங்கள் இப்போ எழும்பி இவ்வளோ கதைக்கிறீங்கன்ற படினா உங்களுக்கு வருத்தம் இப்போ 90% சரியாயிட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
என்ன
சரியோ?
எனக்கு இல்லை டாக்டர், எனக்கு இருந்து எல்லா வருத்தத்தையும் சுகமாகி வீட்டையும் போய் என்ன செய்ய போறேன்?
ம். இப்போ உங்களுக்கு இருமல் எல்லாம் ஓகேயோ? இருமல் என்ன மாதிரி
இல்லை இதில் படுத்திருக்க இது முறைன்னு சொல்லி பக்கத்துக்காரன் சொன்னா, ஆனால் பக்கத்து கட்டுக்காரன் ஒற்றே சிரிப்பு.
சொன்னீங்களோ? ஓ, உங்களோட இருமலை கேட்டோம்.
கேட்டா இல்லை ஏதோ காமெடி ப்ரோக்ராம் டிவியில் பார்க்குறாரான்னு சொல்லி ஒற்றே சிரிப்பு.
ஆஹா. ம்
எனக்கு அனுப்பினவர், நானும் பார்த்தேன்.
ம். அப்போ
அதில் கொஞ்சம் சிரிச்சு போட்டேன். சரி
களைக்குதா? களைப்பிருக்கா? சரி, கொஞ்சம் மெதுவாக கதைங்க, சரியோ?
குழப்பி இருக்குது.
அடுத்த சொல்லுங்க, சாப்பாடுகளை நீங்கள் ஒழுங்கா சாப்பிட்றீங்க இல்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணியாமே.
என்ன சாப்பாடு தான் ஜூஸும் ஆப்பிள் ஜூஸும் அதை என்ன இந்த உடம்புக்கு காணுமே.
ம். நோ, இது ஹெல்த்தி. நீங்கள் இங்கே சாப்பிட்றதெல்லாம் ஹெல்த்தியான சாப்பாடு, உங்களோட வருத்தத்துக்கு ஏற்ற சாப்பாடு தான் நாங்கள் தர்றோம், சரியோ?
அப்ப நீங்கள் ஆஸ்பத்திரி சாப்பாடு சாப்பிட்ற இல்லையே?
நோ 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 நோ, நான் எப்பவும் வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடுவேன், சரியோ?
வீட்டு தெரியுது தெரியுதா? சரியா.
சரி, அதை விடுங்கோ. மற்றது என்னன்னு சொன்னால், ஏன் நீங்கள் ஜூஸ் பிடிக்கிற இல்லையா உங்களுக்கு? நீங்கள் நல்லா குடிக்கிற நீங்கள் உங்களுக்கு.
ஓ ஜூஸ் குடிக்கிறனா மற்றதோட கலந்து குடிக்கிறது.
No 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 Sundaram, இப்போ உங்களுக்கு வருத்தம் வந்துட்டு நான் கஷ்டப்பட்டு உங்களை காப்பாற்றி வச்சிருக்கிறேன், ரைட்? ஸோ நீங்கள் எனி உங்களை நாங்கள் துண்டு வட்டி நீங்கள் வீட்டை போனால் நீங்கள் எனி குடிக்கக்கூடாது.
நீ துண்டு வட்ட வீட்டை போலாம் இல்லை வேற துண்டு பயமா கிடக்கு டாக்டர்.
உங்களை நான் நீங்கள் கொஞ்சம் பொறுங்கோ. இப்போ நீங்கள் கணக்க கதைச்சிங்கன்னா திருப்பி சீரியஸ் ஆயிடும், சரியோ? இப்போ நான் உங்களை பொறுங்க, நான் இப்போ செக் பண்ணி பார்க்க போகிறேன். உங்களுக்கு கையை நீட்டுங்க பார்ப்போம், செக் பண்ணி பார்ப்போம்.
நானும் கணவர் கை பிடிச்சேன் நான்.
கை பிடிச்சி நீங்களோ? அப்புறம் நீங்கள் டாக்டர் இருந்த நீங்களோ?
இல்லை இல்லை ஊரில் இங்கே எங்க பேரு கை பிடிச்சு பார்த்துருக்கிறேன் நான்.
அப்போ என்ன கை பிடிச்சேன்ட்டு
அதை விடுங்க டாக்டர், அது ஒரு கதை, அதை விடுங்க. நீங்க பாருங்க, நீங்க
உங்களுக்கு வாய் கூடி போச்சு. வருத்தம் மட்டும் வந்து சோம்பி சோம்பி இருந்த நீங்க இப்ப பாருங்க இவ்வளவு கதைக்கிறீங்க.
சரி வடிவா பாருங்க, வடிவா பாருங்க.
கையை நீட்டுங்க.
ம் ம்
ம் பொறுங்க. பாத்தீங்களே உங்களோட கதைச்சு நான் எந்த தொழில மறந்து போனேன்.
மறக்காங்க மறக்காங்க.
ம்
வடியா படியா அப்படி மூச்சு இழுத்து விடுறதா?
நல்லா இழுத்து மெதுவா விடுங்க, போடுவீங்க. ஆ கையில தான்
கையில வையுங்களேன் டாக்டர், நீங்கள் என்ன பாக்குறத விட்டுட்டு நீங்கள்.
பாத்தீங்களா வருத்தம் சுவமா இல்லை உங்களுக்கு வாய் கூடி போச்சு. உங்களோட வாயை கொஞ்சம் போங்க, உங்களோட வாயை கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் குறைக்கணும். நீங்கள் கதைக்கிறது உங்களுக்கு கூடி போச்சு. சரியோ? சரி, உங்களை என்ன மாதிரி வந்து நான் பார்த்துச்சினமோ?
டாக்டர் வந்து பாக்குறது என்ன தேட போறாங்க டாக்டர்.
ம் ஏன் அப்படி சொல்றீங்க?
இங்க இருக்கிற நாளையெல்லாம் டாக்டர் சரியான சந்தோஷமா இருக்குது.
ம் ம்
என்ன ஒரு தரம் வர மாட்டாங்களா?
நீங்க சந்தோஷமா இருக்க வேணும். என்னன்னு சொன்னா நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்தா நாங்க உங்களை சந்தோஷமா வச்சிருக்கணும்.
அடிக்கடி நீங்கள் வந்தாலே சிரிப்பு தான் டாக்டர்.
என்னன்னு சொன்னா நீங்க சந்தோஷமா இருந்தா தான் நான் டாக்டரும் கூட சந்தோஷமா கதைக்க வேணும்.
ஓ அதான் சிரிச்சு சிரிச்சு இப்ப பாருங்க, நான் கேட்ட எனக்கு இந்த கட்டிப்பிடி வைத்தியம் எல்லாம் இல்லை டாக்டர்.
கட்டிப்பிடி வைத்தியத்துக்கு நீங்க வேற இடத்துக்கு தான் போகணும். இங்க நாங்க கொடுக்குறீங்கள அட்ரஸா?
அட்ரஸ் வச்சிருக்கிறீங்களா?
அட்ரஸ் போய்க்க உங்களோட ஒய்ஃப்கிட்ட வேணுங்க.
இல்லை அந்த
ஒய்ஃப்கிட்ட இருக்குமென்னு நான் நினைக்கிறேன்.
தேன் தேவையில்லாம எல்லாத்தையும் நான் சந்தோஷமா தானே காய்ச்சி கொண்டிருக்கிறேன் டாக்டர்.
சரியோ? சரி சொல்லுங்க. மற்ற என்னன்னு சொன்னா நீங்க மருந்தெல்லாம் ஒழுங்கா போடணும், வடிவா நீங்க சாப்பிட வேணும். சாப்பிட்டா தான் வேலைக்கு நீங்க ஹெல்த்தியா இருப்பீங்க.
இந்த முறை டாக்டர் கொஞ்சம் சாப்பாட்டுல கொஞ்சம் கோழிக்கறி ஏதாவது உரப்பு சாப்பிட்டு சாப்பிட்டு இல்லாம
கோழிக்கறியா? நீங்க இப்ப உரைப்பு சாப்பிடக்கூடாது. என்ன நீங்க நோ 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 சுந்தரம், இப்பதான் நீங்க ஹார்ட் ஆப்ரேஷன் செய்த நீங்க.
ஏன் டாக்டர்
சரியோ? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கோ. இப்போதைக்கு நீங்க சாப்பிடக்கூடாது.
உங்களோட வீட்டு சாப்பாட்டை கொஞ்சம் தாங்களேன் டாக்டர்.
எனக்கு தர்றதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. பட் நீங்க என்னன்னு சொன்னா நீங்க கொஞ்சம் சுகமாக வேணும். ஸோ இப்போதைக்கு அது உரைப்பில் சாப்பிடாதீங்கோ.
நான் போட்டால் ஜிம்முக்கும் போகணும் டாக்டர், உடம்பும் கூடிட்டு
மற்ற நீங்க எக்ஸசைஸ் செய்யறீங்களோ?
செய்து நான் டாக்டர் திரும்பி போகலான்னு பார்த்தா அவங்க இன்னொரு ஆளை கூட்டி கொண்டாதான் தான் மெம்பர்.
ம் ஓ, இன்னொரு ஆளா? நீங்க ஒய்ஃபை கூட்டிட்டு போகலாம் தானே?
அவசியம் அவசியம் அவ நீங்கள் ஃப்ரீ போய் செய்யலாம் தானே.
ஓ, ஸ்லிம்மா இருக்கிறான். விடலாங்க.
இல்லை ரெண்டு பேரும் உடம்ப குறைச்சா நல்லா வேண்டி யோசிச்சேன்னு.
உங்களுக்கு வாய் கூடி போச்சு. நர்ஸ் பெரட்டு உங்களுக்கு கண்டிப்பா நான் உங்களுக்கு பிளாஸ்டர் ஒட்ட சொல்லணும்.
ஓ நர்ஸே வாரா, அனுப்பு அனுப்பு.
உங்களோட வாய்க்கு வாய் செட்டியா கூடி போச்சுது.
இழுக்குது டாக்டர்.
கொஞ்சம் பாருங்கோ, என்ன செய்யுது?
ம் நெஞ்சுக்கு ஏதோ செய்யுது டாக்டர்.
செய்யுதோ?
இழுக்குது. அது இதுக்கான் இருக்கா இதுக்கு இல்லை இதுக்கு.
உதுக்கியோ? கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க பொறுங்க பொறுங்க. ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். வலிக்குதா? கொஞ்சம் கொஞ்சம். அதை ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான். ரிலாக்ஸ், கொஞ்சம் அமைதியாங்க. ம் ஓகே ஓகே. ம் ம்
என்னப்பா ஓகே நீங்க? என்னாச்சு?
எக்ஸ்கியூஸ் மீ, யாருவா?
என்ன
நீங்க இருங்க டாக்டர், நீங்க இருங்க டாக்டர். நீ
என்னாச்சு? என்ன ஓமாமா, என்ன மாம் டாக்டர்?
யார் வர சொன்ன உங்களை?
ஐயோ, ஏன் மெதுவாக என்ன ஓகே, எல்லாம் ஓகே இருக்காம என்ன மாமா?
வந்து ஐயோ கடவுளே, ஆரம்பம் சொன்ன எனக்கு.
பொறுங்க வாரேன், பொறுங்க.
சத்தமாக கேட்கக்கூடாது. எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள்
எக்ஸ்கியூஸ் மீ ப்ளீஸ், நான் ஹஸ்பண்டோட கொஞ்சம் ஃப்ரீயாக கதைக்கணும். ஒருக்க வெளியில் போகிறீங்களே?
ஓ நீங்கள் ஒய்ஃபா?
நான் தான் வைஃப் வந்து.
நான் டாக்டர், சரியோ? நான் செக் பேஷண்ட்.
ஓகே நீங்கள் டாக்டராக இருங்க. இப்போ நான் அவருக்கு ஹஸ்பண்ட்.
ஐயோ வீட்டை சண்டை விடு, அவர் நிக்கட்டும், டாக்டர் நிக்கட்டும், அப்பா விடு.
இல்லை டாக்டர் ப்ளீஸ், நான் வந்து அவரோட தனியாக கதைக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் எனக்கு தாங்க.
ஓகே மேடம், நீங்கள் என்னென்னு சொன்னால் நீங்கள் வந்து பார்க்கலாம் பேஷண்ட்டை. நீங்கள் டைமும் இப்போ பார்க்குறதுக்குரிய டைமும் இல்லை, ஏர்லியாக வந்துட்டீங்க, சரியோ?
ஐயோ கடவுளே,
வந்த இடத்துல கொஞ்சம் மரியாதை கேளுங்க. நான் டாக்டர், சரியோ?
ஐயோ சண்டவன் டாக்டர் போட்டு வாங்க டாக்டர், உங்களோட அடுத்த ரவுண்டுக்கு வாங்கோ.
நான் ஓகே.
அந்த வெள்ளை நர்ஸை அனுப்புங்க மருந்து கொடுத்து. இப்ப போங்க டாக்டர், அவ கதைக்க வந்திருக்கா, நீங்க போங்க டாக்டர்.
என்ன மாம் டாக்டர் சொன்ன என்ன ஓகே
இப்போ ஓகே ஓகே இல்லை என்னத்துக்கு இவ்வளவு நாளும் நானே வந்து நானே படத்துக்கு வரல, இப்ப என்னத்துக்கு வந்து நிக்கிறீங்க
இல்லை, நீங்களே வந்து நீங்களே தான் படுக்கணும், வருத்தம் வேண்டாம், அது பிரச்சனை இல்லை. இப்போ நான் கேட்குறேன் டாக்டர் என்ன சொன்னவர்?
டாக்டர்? இன்னும் எனக்கு டெஸ்ட்டுகள் செய்யணுமா என்னொன்னு தெரியல. கிடக்குற சோமா கிடக்கு கிடக்குற மூச்சு வருது, கத்தி கதைக்காதேப்பா, என்னால கதைக்கல. அது இப்ப
ஓகே, இப்போ நான் கத்தி கேட்குறது இப்போ முக்கியமே. நான் கேட்குறேன் என்ன ஓகேயா, ஏதாவது வருத்தமோ ஏதாவது சீரியஸோ அப்படி எதுவும் சொல்லிச்சுனமோ?
இப்ப டாக்டர் இந்த கொஞ்ச நேரம் படுத்து கிடக்குறேன், இழுக்குது, சீரியஸ் இல்லாம என்ன சும்மா வந்து ரெஸ்ட் எடுக்க படுத்திருக்கிறேன் நான்.
இல்லை பார்த்தா இருக்கிறீங்களா தான் ஒரு சின்ன சந்தேகம். பொறுங்க வாரேன்னா மகள் கதைக்கணும் மண்டவ, அவள் தான் மூத்தவள் கதைக்கணும் மண்டவள் உங்களோட.
சார்
சரி,
யார் கதைக்கணும் என்னோட?
இப்போ உங்களோட மகள் தான் இப்போ மூத்தவள் தான் கதைக்கொண்டா. பொறுங்க வாரேன், நான் ஒருக்கா கால் பண்ணி தாரேன், இல்லைங்க.
வீட்டுல நீ கேட்க கதைக்கிறதுல ஒரு அப்பான்னு இப்ப போன் கதைச்ச சும்மா விட பெண்ணால கதைக்கவே இல்லை. அது
இதான் கதைங்க
இது என்னப்பா?
பாரு, அப்பா பாரு செல்லம், அப்பா பாரு, அப்பா ஹாய் சொல்லு.
ஹாய் அப்பா. Hi hi dad, how are you?
hi இருக்கிறான் பிள்ளை, இருக்கிறேன்.
இப்போ I feel well? இப்போ எல்லாம் ஓகே இருக்குதா உங்களுக்கு?
ஓகே ஓகே ஓகே, இருக்கு இருக்கு இருக்கிறேன் இருக்கிறேனோ இருக்கிறேனோ.
என்னப்பா குரல் எல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது நீங்கள்?
குரல் இல்லை, நான்
அப்பா கொஞ்சம் மேலாண்டு தானம்மா ஆஸ்பத்திரியில் இருக்கிறேன்.
ஓமா,
மகளோட இல்லை கதைக்கிறேன், மகளை காட்டப்பா.
சரி இந்தாங்க வந்து பாருங்க மகள்.
பார்க்கிறேனா தெரியும்.
தெரியுதா டேட்?
என்ன என்ன பிள்ளை தலைமையிலெல்லாம் களை பண்ணி இருக்கிறாவில, முகம் தெரியல.
யா டேட், நான் இன்றைக்கு தான் போய் செய்து டேட். How is நல்லா இருக்கா
அப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற, நீ களை பண்ணி இருக்கிற, பரவாயில்லையா?
டேட்?
உடுப்பால பார்த்து போடு பிள்ளையா.
நீங்கள் எப்படியும் வீட்டை வருவீங்க தானே டேட்?
ஓ எப்படியும் வருவேன், எப்படியும் வரத்தானே வேணும்.
ஸோ
சொல்ல தெரியும்.
சரி ஓகே அம்மா, நீ வை போன
போற ஏதோ கதைக்கிறா கதைக்கிறா. ஓ
டேட், என்னன்னு சொன்னால் நீங்கள் இப்போ அம்மா இப்போ சொன்னது மாதிரி பார்த்தா நீங்கள் கொஞ்சம் இயலாத மாதிரி அம்மா சொன்னவங்க.
அம்மா உனக்கு மட்டும் இல்லை ஊருக்கே சொல்லி போட்டான்னு நினைக்கிறேன்னா பரவாயில்லையா?
யா டேட், நீங்கள் தச்சலன் ஒருவேளை நீங்கள் வீட்டை திரும்பி வராட்டிலும் இல்லை இல்லை டேட், என்னன்னு
ஏன் பிள்ளை ஏன் பிள்ளை அப்படி கதைக்கிற?
பிள்ளை, அப்படி கதைக்க கூடாது பிள்ளை, இது அப்பா பார்த்து அப்படி கதைக்க.
சொன்ன சாரி மேம், என்னன்னு சொன்னால் நீங்கள் சொல்கிறீங்க தானே மேம், என்னென்னு சொன்னால் எங்களுக்கு காணி இருக்குது அங்கே இந்த காங்கேசம் வீதியிலேன்னு சொல்லி சொல்கிறீங்க தானே?
காங்கேசன் வீதியில காணியும்
யா டேட், நீங்கள் அந்த காணியை எந்த பேருக்கு மாற்றி தருவீங்களா டேட்?
நீ வையம்மா ஃபோனவா, நான் காய்க்கிறேன்னா.
இது என்ன காணி என்றெல்லாங்க.
பாய். ஓகே, பாய் சொல்லி விடுங்க. பாவம் பிள்ளைக்கு இருக்க பாய் சொல்லு, பாய் சொல்லி விடுங்க.
Okay dad, bye, take care. உங்களோட ஹெல்த்தில் டேக் கேர் பண்ணுங்க.
பாய் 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 பாய்.
பாய்.
பாயம்மா. இப்போ நான் அதுதான் வந்த உடனே கேட்டேன் நான் உங்கள்கிட்ட, டாக்டர் என்ன சொன்னவர், ஏதாவது சொன்னவரா?
ஓ
ஓகே எல்லாம்
ஏதாவது என்னத்தை எதிர்பார்க்கிற நீ? ஏதாவது சொன்னவரண்டா டைம் தந்ததோ அல்லது
வருவீங்களோ வீட்டை? இப்போ புள்ள கேட்ட மாதிரி ஏண்டா கொஞ்சம் நான் இந்த சைன்கள் பண்ணணும், அதான் கொண்டு நான் இந்த பேப்பர்கள்.
என்ன சைன்கள் பண்ணணும்?
அந்த இப்போ புள்ள சொல்லிச்சு ஹாங்கேசந்திரையில் ஒரு வீடு ஒன்று இருக்குது, அந்த பெரிய வீடு.
ஓ அந்த வீடு தானே நீ சொன்ன நீ அப்ப ஏதோ ஒரு கடன் பட்ட இடத்த கடன் அடைக்க இல்லாம அந்த வீடை இதை அடைய வச்சு எடுத்தது எடுத்து போட்டாளுன்னு சொல்லி இப்போ பூரா எனக்கு எந்த திருப்பி வீடை பற்றி கதைக்கிற இப்போ.
அது இல்லை பிரச்சனை இல்லை. நான் ரெண்டு பேர்ட்ட பேர்லேயும் தான் எல்லா சொத்தும் இருக்குது. இப்போ அதனால் நீங்கள் சில விஷயங்கள் சைன் பண்ணி தந்து தான் ஆகணும் எனக்கு, இல்லாட்டி எனக்கு தான் கஷ்டம்.
ஓ
அதுக்கு தான் சொல்கிறேன் உங்களுக்கு விளங்கு.
சரி, அப்போ அந்த வீடு முதல் எனக்கு இவ்வளோ நாளும் சொல்லி கொண்டிருந்தது எங்கிட்ட என்னட்ட அந்த வீடு எங்கிட்ட கையில் இல்லை
இல்லை இல்லை அப்படித்தான் அதை கொடுத்தேன் நான். எப்படினாலும் அதை கொடுக்க முதல்ல இருக்க சைன் பண்ணி கொடுக்கணுமென்று தான் அதை.
இல்லை இப்போ அது இப்போ எங்கட இப்போ அந்த வீடு இப்போ என் பேர்லாம் இருக்குது, மாற இல்லை.
இல்லை
அப்போ அந்த ஆசைப்பிள்ளையடி காணி என்ன மாதிரி
அதுவும் அதுக்கும் தான் கொண்டு நான் அந்த பேப்பரும் இருக்குது, அதுவும் சைன் பண்ணணும் நீங்கள்.
பொறுங்கோ பொறுவாரு நீ கதை கேட்கல முந்தியெல்லாம் சொல்லிக்கல. ஐயோ ஊர் முழுக்க கடன் பட்டு அந்த காணி போட்டது இந்த காணி, அப்போ அந்த காணியும் வந்து அவங்களோட கைக்கு போக இல்லை.
ஏன் சும்மா ஒவ்வொரு காணியாக சொல்கிறீங்க? அந்த காணி மட்டுமே இப்போ ரெண்டு சொல்லிட்டீங்க, இன்னும் இருக்குது.
ஓ எந்த காணி?
அந்த மெயின் ஸ்ட்ரீட்டில் ஒரு இதாண்டு வச்சிருக்கிறோம்
மெயின் ஸ்ட்ரீட்டில் அந்த பெரிய கோயிலுக்கு பக்கத்தில்.
பக்கத்தில், அந்த காணியும் சைன் பண்ணணும் நீங்கள்.
ஓ அந்த காணியை ஏன் சைன் பண்ணணும்? அதுதானே விற்று தான் கனடாக்கு வர காசு காணாதுன்னு சொல்லி 4 ஏக்கர் பரப்பு விற்றது, பிறகு திருப்பி 4 ஏக்கர் வித்ததுன்னு தானே சொல்லி என்னட்ட சொன்ன நீங்கள்.
சொன்ன நான்
ஓ சொன்ன நீங்கள் பிறகு திருப்பி அந்த காணி என்ன உங்களோட ஐக்கு வந்தது?
இல்லை இப்படியெல்லாம் நான் சொல்லாட்டி இந்த காணி ஒன்றும் இது வரைக்கும் இருந்திருக்காது, அதனால அப்படி சொன்னேன் நான்.
மேலும் காணொளிகளை காண Tamil Vision HD Subscribe செய்வதோடு கீழுள்ள பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஐயோ இதை வந்த நேரம் சரிஞ்ச தலைவணியை போட்டிருந்தாலும் முதுகு சரிஞ்சிருக்கலாம். வந்து விலாசமா வந்து இந்த அன்கிலாஜம் போட்டுக்கண்டு வந்துருவி நான் ஹாஸ்பிட்டலுக்கு வருத்தம் பார்க்கண்டு.
நான் வருத்தம் பார்க்க வந்தேன். நான் இப்போ எனக்கு
அது தெரியும் எனக்கு, வருத்தம் பார்க்க வரையில்லைன்னு எனக்கு தெரியும், எனக்கு தெரியுது.
இல்லை இந்த நான் சொன்னேன் வருத்தம் வருத்தம் என்று பெருசாக கதைக்கிறாங்க. வாய் மட்டும் ஒன்றும் குறையில்லை, அதே உஷாரெல்லாம் இருக்கேன்.
இல்லை, இவ்வளவு நாள் நான் நிம்மதியாகத்தான் நெஞ்சு இருந்து நான் வந்து ரெண்டு வந்து போட் நம்பரையும் மாக்க ஒரு மாதிரி தேடி பிடிச்சி வந்துட்டு என்ன என்ன வயல் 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 ஏதோ உண்டு. அதுதானே விதானியாருக்கு குத்தகை கொடுத்து அவருக்கு கொடுத்து போட்டு பிறகு சொன்னீங்கள் வந்து விதானியார் கடிதம் போட்டிருக்கிறார் என்னென்று சொன்னால் வயலை பார்க்குற சரியில்லை இல்லாது நானே எடுக்கிறேன்னு சொல்லி அவருக்கு எல்லாம் எழுதி கொடுத்தாச்சுன்னு சொன்னால் இப்போ திருப்பி வயலுக்கு உறுதியோடு வந்துருக்கிறீர்கள். இப்போ
அது வயல் வந்து நான் குத்தகைக்கு தான் கொடுத்தேன். நான் விதான பொறுப்பு நின்று ஒரு ஆளுக்கு குத்தகை கொடுத்து அந்த காசு ஒழுங்கா எனக்கு பேங்க்ல ஸ்ரீலங்கன் பேங்க்ல விழுந்து கொண்டு இருக்கு காசு. ஓகே, ஓ அது மாதம் மாதம் விழுது.
அது காசும் விழுந்து கொண்டு இருந்திருக்கு. ஆனால் நீங்கள் சொன்னதை பார்க்க வயல் இப்பயோ விதானியார்ட்ட கைக்கு போட்டுட்ட மாதிரி இல்லை நடந்தது.
இல்லை அப்படி சொல்லாட்டி அந்த வயலும் போயிருக்கும்.
அது இப்போ வயல் இப்போ எல்லாம் தானே என் கையிலேருந்து போனது போல நடக்குது.
அதுதான் பிரச்சனை.
சரி, இப்போ வயல் இப்போ என்ன பிரச்சனை இப்போ?
வயல் ஒரு பிரச்சனையும் இல்லை, அது வயல் அங்கே அப்படி. எனக்கு இப்போ பிரச்சனை வந்து வத்தலை வீடு தான் பிரச்சனை.
ஆனால் எனக்கு ஒரு அதிசயம் என்னன்னு சொன்னால், இவ்வளவு நாளாக இந்த கையெழுத்து வைக்க தெரியாத ஒரு தடவை பிடிக்காம இருந்திருக்கிறீங்களா யோசனையாக கிடக்குது.
என்ன
ஏதோ வந்துட்டீங்களா, பரவாயில்லையா?
வத்தலை வீட்டில் நான் வாடகை கொடுத்தேன் நான் இல்லையா அந்த வத்தலை வீட்டை?
ஓ, வத்தலை வீடு வந்து பிரச்சனை என்று சொல்லித்தான் கொடுத்தது. பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனை, அவன் நே வந்து நடுக சாமத்தில் குலைக்குது என்று சொல்லி, நான் குலைக்கிற சத்தத்திலும் பார்க்க நான் குலைக்கிற சத்தம் பெருசாக கிடக்குன்னு சொல்லித்தான் வித்தது.
ஓ ஓ விற்க இல்லை, அது வாடகைக்கு கொடுத்தேன் நான். வாடகைக்கு கொடுத்தேன்.
வித்தண்டலே சொன்னு. ஐயோ கடவுளே,
சரி சரி என்ன போயிரும்.
கையெழுத்து போட முதல் ஒன்று நடக்காது, பேஜா இருங்கோ, கையெழுத்து போட முதல் ஒன்று நடக்காது. இப்போ அந்த வீடும் வந்து
ஓ அந்த வீடை நான் வாடகை கொடுத்தேன். காலம்பற ஒரு ஃபோன் வந்தது, மரத்தில் இருந்து தேங்காய் எல்லாம் பிடுங்கி போட்டுருந்தேன் மாம். சரியோ, அதனால அவைகளுக்கு வாடகை கொடுக்க நான் சொன்னேன் தேங்காய் ஒன்றும் பிடுங்கப்படாதுன்னு சொல்லி.
ஓ
அவைய தேங்காய் எல்லாம் பிடுங்கிட்டேன் மாமன்ட்டு எனக்கு அந்த பொறுப்பு
ஒன்று விளங்கு இல்லையாப்பா. இவ்வளவு பேரோடையும் ஊர்ல லிங்க வச்சிருந்துருக்கிறப்ப எனக்கு ஓட்டு ஓட்டு இவ்வளவு 30 வருஷமா எனக்கு ஒன்றுமே தெரியா என்னண்டப்பா அந்த லிங்க்.
அவ்வளவுதான் உங்களோட அறிவு, நினைச்சுக்கொள்ளுங்க. என்ன
அந்த அளவுக்கு அறிவில்லை, அவ்வளவுக்கு நம்பிட்டேன் நான். அதான் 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 எனக்கு தெரியும் தானே, ஃபேஸ்புக்கு ஒரு ஒரு ஃப்ரெண்டுகளை ஆட் பண்ணி எடுத்துக்கல
யார் நீங்கள் என்னை நம்புனீங்க நடக்கிறத கதைங்க. என்ன அதான் அவையில வச்சு தான் நான் அங்கே எல்லா சொத்தையும் கவனமாக பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
தெரியும் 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 தெரியுது.
என்ன இப்போ எனக்கு என்னென்னா இப்போ வாடகைக்கு இருக்கிறாங்களோ மூவ் பண்ண வைக்கணும்.
ஐயா,
அதுக்காக இப்போ நான் ஊருக்கு போக போகிறேன். சரி, ஓ ஊருக்கு போக போகிறேன்.
ஊருக்கு போக போறியாப்பா? இந்த இந்த நான் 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 இங்கே ஐயோ இந்த கிடந்திருக்கு, அதுக்கு ஊருக்கு போறதுக்கு எவ்வளவு செலவாகும்னு தெரியும் தானே.
போனால் தான் இதெல்லாம் போ என்ன அதுக்கு தானே உங்களோட கிரெடிட் கார்டு தானே பாவிக்கிறேன். அதுக்கு
ஐயோ, இந்த எனக்கு இப்போ 2 மாசமா வேலையும் இல்லை, எனக்கு சம்பளம் வராது, பிறகு யார் கிரெடிட் கார்டு பில்லை கட்டுறேன்னு தெரியாது. பிறகு பிரச்சனை.
அது கட்ட வேண்டி வருது. அது நீ என்ன?
ஏன் கிரெடிட் கார்டில் பாவிச்சா மாசம் மாசம் வீட்டுக்கு பில் வரும் தானே.
ஓ அதுக்கு நீங்கள் இருந்தால் தானே கட்டணும். இல்லை
அட கடவுளே. அப்போ இப்போ எந்த கிரெடிட் கார்டெலாம் பாவிடுது என்னென்னு சொன்னால் 2 மாதத்துக்கு பிறகு பில் வரைக்கும் இல்லை, நான் கிரெடிட் கார்டு இந்த ஃபோன் வரும் அங்கே இருந்து, madam madam this is outstanding balance 5000.
இருக்கிறீங்களோ இல்லையா தெரியும்.
நீங்கள் ஃபோன் எடுத்து ஹீஸ் நோ மோ என்று சொல்லுவீர்கள்.
அதுக்கும் கவலைப்பட தேவையில்லைன்னு பாருங்க. நானும் ஊரில் நிற்க ஃபோன் வந்தாலும் இங்கே எல்லாம் பார்க்குறக்கு ஆளெல்லாம் செட் பண்ணிட்டு தான் போகிறேன். உங்களோட அலுவலர் பார்க்குறதுக்கு
அப்போ நீங்கள் போய் வந்த ஓ வத்தலை காணி, மற்றது அந்த ஆசப்பிள்ளை தேடி காணி, மற்றது மெயின் ஸ்ட்ரீட் காணி, வத்தலை வீடு எல்லாத்தையும் விற்று போட்டு வந்து பிறகு ஏதாவது நேத்தியல் வச்சிருப்பீங்களே.
மெயின் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற அதுக்கு பிறகாவது பொறுங்க வரணும். அதுதான் நான் இப்போ போகிறது. நான் சொன்னது உங்களுக்கு விளங்க இல்லையே.
இல்லை சொல்கிற எல்லாம் விளங்குது எனக்கு.
நான் வத்தலை வீட்டு பிரச்சனை முடிச்சிட்டு அங்கே எங்களோட ஊர் கோயில் இருக்கு இல்லை, எங்களோட ஊர் ஐயனார் கோயில் இருக்கு இல்லையே, ஓ ஊர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே அந்த நம்ம வச்ச நேர்த்தியை நிறைவேற்றி போட்டு தான் நான் வருவேன் பாருங்க.
ஓஹோ ஓ ஓ வத்தலையிலேருந்து ஒரு ஐயனார் கோயிலோ? ஓ ஐயோ என்னண்டாலும் பாரு, வளர்ந்திருந்தாலும் பாரு, எனக்கா நேத்தி வச்சிருக்கிறா வந்து அதில் நெக்க எனக்கு நெஞ்சு.
உங்களுக்காக நேர்த்தியோ?
அப்போ யாருக்கா நேத்தி?
நான் வச்சது இந்த காணியெல்லாம் படிவாக உங்கள்கிட்ட இருந்து சைன் பண்ணி வேண்டி எடுத்தா எனக்கு இந்த காணியெல்லாம் என்ற பேரில் மாறிச்சுதண்டா நானும் பிள்ளைகளும் இந்த கோயிலுக்கு வருவோம் மட்டும் நான் நேர்த்தி.
ஏன் இப்படிங்க இருக்கலாமே, அங்கே உணர்ந்துதான் இவை இவற்றை அசிய கலப்பை ரெண்டு வச்சிருக்கலாமே.
எப்படி அந்த சொறி வேலையெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். இங்கே எல்லாம் நான் செட்டப் பண்ணிட்டு தான் போகிறேன் போகும்போது ஊருக்கு. ஓகே, அவையில எல்லாம் பார்ப்பினோம்.
அப்போ அப்போ எது நடந்தாலும் திரும்பி வார பிளான் இல்லை உங்களுக்கு.
சொத்தெல்லாம் மாறும், கை மாறும் வரைக்கும் செய்ய மாட்டேன் நான். அதெல்லாம் மாற்றி விற்று போட்டு வந்து இங்கே அதுக்கு பிறகுதான் நான் கனடியன் ஸ்டைலில் வாழணும் பாருங்க. இந்த வாழ்க்கை
இல்லை இப்போவே கனடியன் சைட்லான் இருக்கிறீங்க, கண்ணாடி மேலே கிடக்குது இருக்குது. இங்கே நான் இது சேவெடுக்க கூட வழி இல்லை, ஒரு வழியும் இல்லை. ஐயோ கடவுள், உங்களுக்கு நான் மினக்கட்டு உழைச்சனே நான் என்ன என்ன சொல்லி.
பொறுங்க வரேன். நீங்களே உழைச்ச நீங்களே 2 மாசமா வேலை இல்லைன்னு இப்போ சொன்னீங்க.
அதான் 2 மாதம் வேலை இல்லாட்டிலும் வந்து இப்போ அதுக்கேற்ற மாதிரி காசு எல்லாத்திலும் எங்க அக்கௌண்ட்லாம் இந்த போகுதெல்லாம். அது
ஓகே, இப்போ குறை நிற்காம இதை சைன் பண்ணி விட்டுறீங்களே.
ஐயோ டாக்டர் வார நேரமாக போகல, வந்தாலும் கொஞ்சம் போருங்க, டாக்டரை காணையில். ஐயோ வஞ்சிக்கா கூத்து கொஞ்சம் போறவ.
பொறுங்க, இதை சைன் பண்ணுறதுக்கு டாக்டர் என்னத்துக்கு
வாங்க டாக்டர், விட்டுட்டு
வைஃபை கண்டதும் முகமெல்லாம் சிரிப்பா இருக்குது, என்ன சந்தோஷம் போல இருக்கு.
வாயில வருது டாக்டர்.
ஏன்
ஐயோ சரியா ரோகுது டாக்டர்.
என்ன கோபப்படுறீங்க?
ஐயோ
நோதோ?
இப்படிதான் டாக்டர் நடுவே கோவப்படுறான் வேலை.
நான் டாக்டரோட கதைக்கிறோம், பேசாம இருக்கணும்.
கோபப்படக்கூடாது. பொறுங்க பொறுங்க, உங்களுக்கு என்ன ப்ரெஷர் எல்லாம் கூடி இருக்கும் போல நடக்குது இப்போ கதைச்ச இடத்துல. பொறுங்க பார்ப்போம், செக் பண்ணுவோம் பொறுங்க.
செக் பண்ணுங்க டாக்டர், செக் பண்ணுங்க டாக்டர். ஐயோ
வைஃபின் சந்தோஷத்துல எல்லாம் கூடி இருக்க.
டாக்டர் வாயில வருது டாக்டர், செக் பண்ணுங்க டாக்டர்.
சரி, கையை நட்டுங்க, கையை நட்டுங்க, கை நட்டுங்க, திருப்பி நட்டுங்க.
இந்த மண்ணாங்கட்டி சான்ஸ்.
ஆ
ஐயோ
நல்லா மூச்சு எடுத்து விடும்.
போகாது, பார்க்காத, எங்க மூச்சு அப்படியே நிற்க மாட்டேன்.
இப்ப என்ன நடந்தது? இல்ல ஹையில நிக்குதே, கூடி போயிட்டு நிக்குதே.
சொன்னான் தானே டாக்டர், விட வேண்டாம் விட வேண்டாம் என்று சொல்லி நான் இதுக்காகத்தானே ஓட்டுகளை மாற்றி மாற்றி இதுகளை வர வேண்டாம் என்று சொல்ல புத்திகளை வந்து பிரச்சனை கூட்டுறாங்க.
இங்க பாருங்க, இப்ப 10 நிமிஷம் கூடி ஆகையில ப்ரெஷர் கூடிடுச்சு.
ஐயோ ஐயோ அது கூட்டிட்டு தான்
டாக்டர் அந்த பேரையா கொடுங்க டாக்டர், இதில் இருக்க சைன் பண்ணி விட்டுருங்க.
பேனே விடு.
என்ன விஷயம்?
இப்போ இதில் நிற்கிறத யாருன்னு தெரியுது உங்களுக்கு?
அதான் பக்கத்துலேயே தான் டாக்டர் நம்பர் இருக்கே, அவர் தான் நின்றவ.
டாக்டர் டாக்டர் தான் இவருக்கு திடீர்னு கண்ணு தெரியாம போயிட்டுதோ?
ஓ அது டாக்டர்.
சரி, நான் இவ்வளவு ஹாஸ்பிட்டல் இருக்க இவ்வளவு தேடி பிடிச்சி இவ வேலை செய்யற ஹாஸ்பிட்டலுக்கு என் வந்த நாள்கிட்ட தெரியுமா உங்களுக்கு?
ஏன் எதுவும் என்ன பிரச்சனை அவளோட?
ஆ, உங்களோட அம்மாவோட பேர் மல்லிகாவே?
எனக்கு முழங்கல் என்ன? ஆமாம், உங்களுக்கு என்ன தெரியும் என்னோட அம்மா பேர் மல்லிகாண்டு?
மல்லி
மல்லிகா இல்லை உங்களோட அம்மாவோட பேர்?
ஆமாம், அம்மாண்ட பேர் மல்லிகா.
உங்களோட வீடு வந்து பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்துலேயே இல்லை ஊரில்?
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் வந்து கொஞ்சம் கனடாவுக்கு வந்து இப்போ ஒரு 18 வருஷம் பெருமை இல்லையே இப்போ?
ம். ஓ இருக்கும், எல்லாம் சரியா சொல்றீங்க. உங்களுக்கு அப்படி எல்லாமே தெரியும். என்ன பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க.
அதான் பாருங்கோ, உங்களோட அந்த மல்லிகாவுக்கு நான் செய்த அநியாயத்துக்கு தான் இப்படி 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 கஷ்டப்படுறேன் நான் இப்போ.
ஏன் நீங்க எங்கட சொந்தக்காரரா? ம். அப்ப நீங்களா எனக்கு மல்லிகா என்னோட அம்மா?
மல்லிகா உன்னுடைய அம்மாண்டா, நீ என் மகள் பிள்ளை
ஓ, நீங்க என்ன அப்பாவா?
பிள்ளை. அப்ப ஒரு மாதிரி தேடி பிடிச்சு கண்டுபிடிச்சு என்னட்ட இருக்கிற சொத்துக்களை எல்லாம் உன்னட்ட சேர்க்கணுமெண்டு அந்த பட்டு தான் வந்தேன். கொண்டு அங்கே போம இருக்கா.
என்னத்துக்கு
என்ற அப்பாவா நீங்கள்?
இப்ப போக தெராட்டி இதுல எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் நான்.
என்னால நம்பவே முடியலையே.
என்னத்தை ரெக்கார்ட் பண்ண நீங்கள் இப்ப கேட்க?
இவ்வளவு நாளும் எந்த சொத்து இல்லை சொத்து இல்லை என்று சொன்ன சொத்துக்கள் எல்லாம் எந்த பேர்ல இருக்குது. இப்ப கொண்டு வாங்க, எனக்கு போற நேரத்திலேயாவது இல்லை கிட்ட வா பிள்ளை, கிட்ட வா பிள்ளை, கிட்ட வா பிள்ளை.
என்னால கிட்ட எப்படி நான் வர முடியும்? எங்களுடைய அம்மாவை நீங்கள் 18 வயசுல விட்டுட்டு எவ்வளவு நாள் போயிட்டீங்க நீங்க?
ஐயோ, அது தவறு தவறு தவறு
இப்ப பொறுங்க வரணும். அப்ப என்ன ரெண்டு பிள்ளைகளுக்கு மாறப்பா? அப்பா
உங்களை பிள்ளைகளை
எந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு மாறப்பா?
நான் தான் அதுக்கு அப்பா.
ஆ அப்புறம் என்ன
அதை விடுங்க, சின்ன வயசுல செய்த பிள்ளை பிள்ளை.
இங்க கொஞ்சம் பொறுங்கோ. எங்களுடைய அம்மா என்ன எவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன டாக்டர் ஆக்குறதுக்கு
ஐயோ, அதுக்காகத்தான் பிராயச்சித்தமா வருங்கோ. இருக்கிற எல்லா சொத்துக்களையும் நான் உங்க பேர்ல எழுத போறேன். நான் உங்களுக்கு 30 வருஷமா இருந்து உழைச்சி தந்துட்டேன். பிள்ளைகளுக்கெல்லாம் சொத்தெல்லாம் சேர்த்தாச்சு. இனி எனக்கு இருக்கு ஊர்ல இருக்கிற எல்லாத்தையும் எப்படி அம்மா இருக்கிறா ஊர்ல?
ஓ எங்களுக்கு துரோகம் எல்லாம் செய்துட்டு தொத்தையும் தந்துட்டு எங்களுடைய அம்மா இப்ப கேளுங்க நீங்கள் வந்து.
ஐயோ போ, ஐயோ போ, இனியாவது செய்த துரோகத்துக்கு தான் பாருங்கோ.
நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமாப்பா? உங்களோட அன்புக்காண்டி எவ்வளவு அண்ணா நாங்கினா உங்களுக்கு தெரியுமா?
அழாத பிள்ளை, அழாத பிள்ளை,
எனக்கு என்ன அவ்வளவு
நல்லா இருக்குதே இது.
அழாத பிள்ளை,
கஷ்டப்பட்டு நம்ம என்ன வளர்த்தவா தெரியுமா நீங்க?
அழாத பிள்ளை. இந்தா இந்தா பிள்ளை, எல்லாம் ப்ரூவில் இருக்குது. இருக்கிற வய அந்த வீடு கொழும்புக்கு போய் பத்தலையில இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் எல்லாம் எழுதி தாரம் பிள்ளை. போக கூட வேண்டுங்க, அந்த போ போ.
தருவன் தருவன். இப்ப இதுல பாதி என் பேர்லான் இருக்குது, நான் தர மாட்டேன்.
நீங்க தராட்டில இதுல தராட்டில இந்த இதுல எல்லாம் ரெக்கார்டில் இருக்குது. நான் எனக்கு ஆக்களை வச்சு அந்த சொத்து பிள்ளை அந்த எல்லாம் எழுதி கொடுத்துருவேன். சந்தோஷம் தானே பிள்ளை?
சந்தோஷமாப்பா, சூப்பர்.